என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு அவருட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி டயர் உமாபதியிலேருந்து டைரக்டர் கிருஷ்ணாவிலேருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் வாட்டை வந்திருக்கும் உங்களுக்கும் என்ன யாருமே எல்லாருமே பத்திரிக்கையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லோரும் பேசுகிறதெல்லாம் கேட்டு கடைசியாக தான் நான் பேசுவேன் அப்படித்தான் வருவேன்லையும் வச்சுக்க மாட்டேன் இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு அது போகுதுன்னா பெரிய தக்கற போகும் அதனால் பேர் குழந்தைய வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க புறப்படும் போது சொல்லிட்டாங்க ஏறக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருக்காங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுறது உமாபதி அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவரை பேச சொல்லி நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஏன்னா அந்த அவரு சுபாஷி இவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நம்ம கிடைக்கும் அந்தளவுக்கு எதை பற்றி பேசுகிறதுனாலும் எதை பற்றி ஹிண்டர் வேணுனாலும் நம்ம எதாவது கேட்டோம்னா அவங்க வரலாம் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல நான் முதல்ல பேச ஒரு ஒருத்தர் சொன்னார் என்னென்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுன்னா நான் உமாபதி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லுறப்ப அப்படின்னு இயக்குன்றாரு தான் வரப்போ ரெடியா இருந்தாரு புட்டிஷ் காட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்காது சரி இல்ல யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எது வெளிப்படுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நடப்போம் என்னுடைய தயாரிப்பாளர் டூர் நின்று வச்சு படுத்தமுடிய தயாரிப்பாளர் மஞ்ச பண்ணு அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கேட்க வச்சுருந்தாரு ஹோட்டலில் வச்சுருந்தாங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துனா ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கட்சியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பேச கூட இங்கே வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டாரு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவங்க அம்மா எப்போ பாரு ஒரு எழுவத்தஞ்சி வயசில் கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பைய முடியெல்லாம் தப்புனா கூட என்னை பார்க்கணும் பாக்கியம் என் பிள்ளை எப்படியா கரையற்றி விட்டு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ வாங்கிட்டு விடுவோம் கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போட கலை தந்த நாளைக்கு காணிக்கி நாடகம் பண்ணுறன்னு ஒரு நாடகம் பண்ண வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் எல்லாம் ஊர் ஊராக போய் நாடகம் போட்டுட்டு அப்புறம் சினிமாலையும் காசு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அம்மா வந்து அவ்வளோ கேட்குறேன் சொல்லிட்டு சரி கரை ஏற்றி ஒன்றுன்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு தோரணங்க போச்சு பூஜைக்கு போட்டேன் அவருக்கு படிப்பு இல்லை இந்த நாளைக்கு இல்லை ரொம்ப இதாக இருக்கும் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பேசியிருக்கோம் எல்லா சேர்ந்து ஒரு ஆறு ஏழு பேர் எதுக்கப்புறம் ஒரு சீ போட்டுருப்பாங்க ஏன்னா நல்ல சீன் ஒன்று பேசிட்டு இருக்கும்போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஏதோ பிடிமா அவரை அப்படினு நிறுத்திக்குவாங்க என்ன சீனுக்கு ரியாக்ஷனே இல்லை ஒவ்வொருத்தரும் இங்கேயோ கதவு கிட்ட பார்க்கறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷனாக கதவு கிட்ட எப்படி பார்த்தா அவர் நினச்சி போனிருப்பார் என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா எங்க நேரடியாக கேட்டால் நான் தட்டுவேன் டிஸ்கஷன்ல ஒவ்வொரு இதுதான் முக்கியமான திட்டுவேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசா தேர்ந்தெடுக்கிட்டு அங்கே இருக்க ஒவ்வொரு ரசிகா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு கேப்பாரு ஒருத்த இப்படிம்மா கோழியா ஒரு ஒருத்த இப்படிம்மா மீனா இது மாதிரி எல்லாம் சிக்னல் படிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாடுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கற்று கத்து நான் எடுத்துனேன் இல்லை இல்லை நீ வேலையிலேயே இருந்துருப்ப அவங்க எல்லாம் பசிக்கும் விளையாடுன்னு இவர் என்னோட சிக்கலில் மாட்டி விட்டாரு என்னென்னா அந்த படத்தை விற் போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தர் கொடுக்கூடாது இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸின் எதுவும் விற்றுட்டாரு அந்த படத்தை ஓவர்சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்துட்டார் அப்போ இவரை கூப்பிட்டேங்கிட்டே என்னங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர்சீஸ் இப்படி விற்றுட்டாரு அப்படின்னு சொன்னேன்னு எனக்கு ரொம்ப என்ன நான் எப்படி போய் மாட்டிக்கிட்டேன் வந்து விஷயம் தெரியாமல் எதாவது ஏதாவது பண்ணிட்டாருங்க அவர் படிப்பு இல்லை எல்லாருக்குமா தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாமல் பண்ணிட்டார் வர சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிறது அவர் வேற அவர் அனுப்பிச்சுட்டேன் போங்க சாரி சொல்லிட்டு வாங்க இவர் போகணும்னு அங்கே கேள்வி கேட்டுருக்காரு என்னென்ன என்ன எனக்கு கூப்பிட்டுட்டீங்க இந்த மாதிரி ஓவர் சீஸ் நீங்கள் எப்படி நிற்கலாம் ஓவர்சீஸ் இருக்கக்கூடாது எப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு இவர் ஓவர் சீஸ்ன்னு என்னன்னு கேட்டுக்காரு ஓவர் சீஸ்ன்னு கடல் கிடந்து போறாங்க அப்படின்னு ஒன்னு உடனே இவர் கேட்டுக்காரு கரெக்டா சொல்லுங்க கரெக்டா தான் சொல்ற ஓவர் சீஸ்னா கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு நான் எதுக்கு வைக்க சொல்லி என்ன கூப்பிட்டு ரஷ்யாக்கு வச்சிருக்கேன்னு ரஷ்யாவுக்கு தர வழியா போலான்னு தெரியுமா அப்படின் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு ரஷ்யா கடல் வழியா போட தெரியுமா நீ என்ன கேட்கறோம் அப்படின்னாங்க ஓவர்சீஸ் தானே கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியா போனான்னு சொன்னதான் ஒன்றுமே கேட்க முடியும் அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு இல்லை எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு என்னங்கிறது சொல்ல முடியாது தான் எங்கள் வாரியை சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் வகை ராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசை கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று நான் ஓட்டி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்க அதனால் யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண ஆளுங்க மாதிரி பார்க்க மாட்டேன் ஒன்று நமக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்றைக்கி பாருங்க அவர் யாருன்னா எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவர் தந்த கிருஷ்ணவே அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்பூவா இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சினிமா நிறைய பேர் அப்படி இருந்துருக்காங்க அப்படின்னா அதோட அடுத்து சொன்னது சினிமா இப்படி மாதிரி போச்சு அப்படின்னு நினைக்கிறோம் என்னன்னா விவேகா பாடலாம் அவர் இவரை பற்றி டேரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான் அவருடைய நீங்கள் யார் இப்போ வேலை பார்த்துக்கன்னு கேட்டு அப்புறம் நானும் இப்போ தான் அவரை பார்க்குறேன் டேரக்டர் யார் விவேகா ஏங்க நீ படகுற பாடல் நீங்கள் அப்படின்னா ஏன்னா இப்போல்லாம் யார் யாரோட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசியில் கூப்பிடுவார் பாட்டு பாடு சொல்லுவார் எந்த படம் கூட தெரியும் அளவுக்கு பாடிக்கு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே பாடலாசிரியர்கள் டைரெக்டே மீட் பண்ணாமல் எப்படி இப்போ தான் மீட் பண்ணு என்னென்ன இல்லை ஃபோன்லேயே பேசிக்க ஃபோன்லேயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சு வசதிமா அப்படிங்கிறார் ஓகே அப்போ தான் இன்னொரு சொல்கிறார் படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு டிப்ஸ் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலனா கூட உடனே தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அந்த அளவுக்கு வேணவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மையத்தில் சொல்லணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுக்காது அதுக்கு என்னுடைய வார்த்தைகள் அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பே கூட வேலை வந்தவர்கள் விளக்கூடாது போட்டால் அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காரு அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிட்டு அதனால் அதனால கூடி சீக்கிரமே அவர் கனவு கிட்டிருக்கிறார் அந்த இயக்குநர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாவதியை பத்தி பேசுறது கேதர் பண்ணணும்னு நினைச்சுட்டு வந்த அவரு எதுக்கு சொல்ல வந்த அவரு இந்த யூடியூப் அவருக்கு யாருமாலேயே கோவம் இல்லை நடிச்ச நல்லா நடிச்சா உடனே சினிமா ஆட்சிக்கு கூப்பிட்டு நாட்டில் கூப்பிட்டு அந்த கோவத்துல என்னையும் வேற ஜாயின் பண்ணிட்டாரு பாக் ரஜினா சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டுறது என்னவோ பத்ர இது வந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்க போய் நான் பேச ஆரம்பிச்சு உடனே வந்து அடுத்த நாள் அடுத்ததான் போடுவாங்க பாக்யராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலாம்னு சொல்லி தாக்குன்னு ஏன்னா டாமி எப்படிதான் போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவரு வந்து யூடியூப் அவர் வந்து அவருடைய அரசியல வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிட்டாரு பரவாயில்ல இது பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமா ஒரு தயாரிப்பாளர் ஒரு பத்திரிகையாளர்களால இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் அந்த ஜீவன் அவரு கூட நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசுனார் ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேஷ்டு வாங்கி அவர்கிட்ட அதுன்னு இப்போ அவசரமாக போடுறது மேலே பேசுவேன் தப்பாங்க இந்த ரிலேட்டாரெல்லாம் பேச வேண்டியது ரொம்ப சந்தோஷம் வேண்டும் ஏன்னா படம் சக்ஸஸ் ஆகணும் சக்ஸஸ் ஆனதுக்கு கூட எனக்கு கே என் நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே வந்தாச்சு என்னுடைய மனமாட்டில் வார்த்தைகள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்